சிவசிவா என்கிலர் தீவனை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் அவர். Star Lifeline சேனலுக்கு உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். சிவசிவா. நம்மளுடைய தமிழகத்தினுடைய புகழின் உச்சிக்கே போனவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். 2026 அப்படிங்கிற பொழுது அவருடைய வாய்ஸு பட்டி தொட்டியெல்லாம் எடுபடும். 2026 அவருடைய வாய்ஸு பட்டி தொட்டியெல்லாம் எடுபடும், அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அவர் நான் பொலிட்டிக்கலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அன்பர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டு இல்லை இது வந்து லாரன்ஸுக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா, ஓகே சொல்ல கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ அது ஒரு சில இதனால நான் அதை சந்திக்க முடியல, இன்னமும் நான் சந்திக்கலை. ஆனால் தர்மபிரபு சொல்கிறாரு, இல்லை 26 அவன் வருவான், அவன் வாய்ஸு கொடுப்பான் அப்படி வருவான் அப்படின்னா நீங்கள் தப்பாக மென்ஷன் பண்ணிக்கூடாது. அவருடைய வாய்ஸு ஒரு அரசியலில் புரட்டி போடுங்கிறார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு கட்சி கொடி, பிரபலமான கட்சி கொடி அரை கம்பத்தில் பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும். இவர் வருவார், வாரார் ஐயா வாராரு, வணக்கம் சொல்லி வாராரு, வாழ வைக்க வாராரு. யாருடா? தமிழ்நாடு தலைவர் தானடா அவர், தமிழ்நாடு தலைவர் தானடா அவர், தலையிட்டாக்கால் தமிழ்நாடு தங்கமாகுண்டா, புரியலடா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடா, சுறுசுறுப்பாக காட்டுவாருடா அப்படிங்கிற. இது எனக்குள்ள தோணி நானும் அதைய இது பண்ணது வேர்டு. இது என்ன அதனுடைய லைன் இன்னும் இருக்குது, நான் அதைய இதாக சொல்ல விரும்பல. ஆனால் இல்லை இவர் வேண்டான்ட்டு தானே போனார், ஏன் திடீர்னு இப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவர் வாய்ஸு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி போட சொல்லி இருக்கு. அவருடைய வேலைகளில் அவர் கரெக்டாக இருக்கார். அப்போ எதிர்மறையாக நானே போனாலும் சரி, யார் போனாலும் சரி, எதிர்மறையில் என்ன அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த பவர் அவருக்கு உண்டு. எப்படி உள்ள நீ உண்மையான அன்போடு போனீங்கன்னா அவருக்கு தெரியும், இல்லை இவன் உண்மையான அன்போடு நம்ம மேலே இருக்கான், இல்லை இவன் உள்ளொன்று புறமொன்று அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும்.
உள்ளொன்று புறம் ஒன்று. இவன் நம்மள்கிட்ட நடிக்கிறானுங்க, இவன் ஏமாத்துறான் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். அதே மாதிரி இன்னும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த ஆன்மீகத்தில் வந்து அவ்வளோ தூரம் இருக்கார். இறைவனுடைய ஒரு தொடர்புகள் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மனசுக்குள்ளே வந்து அசிரி விதமாக அவருக்கு இப்போ எனக்கு தோணுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அது அசிரி விதமாக அவருக்கும் தெரியும். அப்போ இறைவன் சொல்லுவார், இல்லை இந்த இடத்துல இதை செய்ய அப்படின்னு அவருக்கு உத்தரவு கொடுப்பார். அவர் அதை செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை, செய்வார். ஏன்னா மேலே அவர் சொல்லிட்டார். சினிமா படத்தில் சொல்லுவார், ஆண்டவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்லுவார். அது மாதிரி அவர் நிச்சயமாக 26ல் அவருடைய வாய்ஸு எடுபடும், அரசியலில் ஒரு புரட்டு புரட்டும் அப்படிங்கிறார். அதனால் நம்மளுடைய மக்களுக்கு அது நன்மையாக பயில வேணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாத்துக்கும் மேலே நாம் அந்த ஓசுல வாங்கி சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் நாமெல்லாம் குறைச்சிக்கணும். நாம் ஓசுல வாங்கி ஓசு கிடைக்குது அப்படின்னு நாம் ஏன் போகணும்? ஓசுல கிடைக்குதுன்ட்டு நாம் போகிறோம். அதனால் நம்மளை எல்லாருமே வந்து போடுங்க, அடைந்த நாய்க்கு இப்படி இந்த எலும்பு துண்டு இப்படி போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? நான் யாரை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் பொதுவாக மக்களான நாம் சிந்திக்க வேணும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஆனால் 26ல் இந்த வாய்ஸு நிச்சயமாக ஒரு தமிழக மக்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பலனாக கிடைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறது கம்மி, ஆனால் மக்களுக்கு வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பகவான் அந்த வாய்ஸு நமக்கு நன்மையாக பயலும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பரமேஸ்வரன். சிவசிவா.